வீடியோவில் நான் சொல்ல போகிற விஷயம் ரொம்ப முக்கியமானது. நீர் ராசிக்கும் நெருப்பு ராசிக்கும் ரொம்ப முக்கியமாக உறவுகள், நண்பர்கள், இப்போ நடந்துகிட்ருக்கிற ஒரு சில விஷயங்கள், கிரக யுத்தங்கள், கிரகங்களிடையே கிரக யுத்தம் நடக்கும்போது ஒரு டென்ஷன் எமோஷனை கொடுத்துட்டு தான் இருக்கும். ஏன்னா செவ்வாய் புதனும் ரெண்டுமே வந்து நெருப்பு கிரகமும் காற்று கிரகமும் ஒன்றா கூடியிருக்கு. இந்த நேரத்தில் தான் இந்த தேவகுரு அணியில் இருக்கக்கூடிய நீர் ராசிக்கும் நெருப்பு ராசிக்கும் சில முரண்பாடான விஷயங்கள், முடிவுகள் எடுக்க வைக்கும். அந்த முடிவுகள் எப்படிலாம் எடுக்க வைக்கும், எப்படிலாம் சந்தேகப்பட வைக்கும், எப்படிலாம் வலியை கொடுக்கும், அந்த இதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன பரிகாரம் தான் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி முடிவுகளை எடுத்துட்டிங்கன்னா சக்ஸஸ் ஒன்றும் ஆகாது. அந்த 5 திருப்பங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அசுரகுரு அணியோடைய தேவகுரு அணியில் இருக்கக்கூடிய இந்த 6 ராசியில் பிறந்த நீர் ராசி, நெருப்பு ராசி, நீர் ராசி என்ன கடக ராசி, விருச்சக ராசி, மீன ராசி, நெருப்பு ராசி என்ன மேஷ ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி. அப்போ ஒரே ஒரு கிரகம் செவ்வாய், அது வந்து தேவகுரு அணியான தனுசு வீட்டில் அமர்ந்திருக்கு. அந்த இடத்துல புதன் கூடியிருக்கு. சரி, செவ்வாய்க்கு சப்போர்ட் பண்ணுவாரா புதனுக்கு சப்போர்ட் பண்ணுவாரான்னு கேட்டால் புதன் தேவகுருவோட அணியில் கட்டுப்பாட்டில் இருக்கிறார். ஆனால் என்ன ஒன்று, 7ஆம் பார்வையில் மிதுனத்தில் போய் விழுந்து புதன் பலமாயிடுறார். அப்போ இந்த இடத்துல வந்து 50-50 தான். 100% செவ்வாய்க்கு சப்போர்ட் பண்ண முடியாது. என்னதான் குரு வீட்டில் இருந்தாலும் குருவோடைய 9ஆம் பார்வையால் தனுசு மனையை சூரியன் செவ்வாயை பார்த்தாலும் புதனை பார்த்தாலும் ஃபேவராக இருந்தாலும் என்னதான் பண்ணாலும் இதெல்லாம் ஒரு 70%, 50%னா 70% ஓகே. ஆனால் 30% மைனஸில் இருக்குது. 30% மைனஸ்ன்னு பார்த்து இந்த இடத்துல கண் சம்பந்தமான பிரச்சனை நெருப்பு ராசி நீர் ராசியில் இருக்கிறவங்களுக்கு ஏற்பட்டுருக்கு. கண் சம்பந்தமான பிரச்சனை அது இந்த 5-6 நாளாக. அடுத்தது கழுத்து சம்பந்தமான தொந்தரவு. அடுத்தது சுக்கிரனும் சனியோடைய பார்வையில் வலுத்திருக்குன்னா கிட்னி சம்பந்தமான தொந்தரவு வலியை கொடுத்துட்ருக்கு. கால் பாதம் வலியை கொடுத்துட்டு கையும் வலியை கொடுத்துட்ருக்கு. இது எல்லாம் ஒன்றோட ஒன்று இடையே டச்சில் இருக்கும் பாருங்களா. செவ்வாய் புதன், குருவுடைய பார்வை புதன் மேலே விழுது. இப்போ கடன் வாங்க வைக்கிது. கடன் வாங்க வைக்கிதுன்னொன்னே கடன் வந்து வாங்கி எல்லாம் அப்படியே மாட்டிக்கிறதுன்னு இல்லை, அவசரத்துக்கு வாங்காமல் இருக்கவே முடியாது. புரியுது எனக்கு, கடன்ன்றது வாங்காமல் இருக்கவே முடியாதுன்றது எனக்கு தெரியும், என்ன இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தப்பான முடிவு எடுக்க வச்சு வலியை கொடுக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அசுரகுரு அணியில் இருக்கக்கூடிய புதனும் தேவகுரு அணியான செவ்வாயும் ஒன்றா கூடியிருக்கிறாங்க. அதுவும் மூல நட்சத்திரம், கேதுவோடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துடைய தொடர்பு அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா நரம்பு சம்பந்தமான தொந்தரவு. இந்த டைமில் அம்மா அப்பாவெல்லாம் டென்ஷன் ஆகவே கூடாது. அவங்களுக்கு தலையில் நரம்பு சம்பந்தமான தொந்தரவு கொடுக்கும்.
சாதாரணமாக ஹே என்ன நினச்சி அப்படின்னு கத்தனாவே அவங்களுக்கு வலியை கொடுக்கும். சில பேர் அடிப்பாங்க. அது எவ்வளோ பெரிய பாவ கணக்குன்றது அவங்களுக்கு இப்போ தெரியாது, இப்போ தெரிய தெரியாது. ஏன்னா அவங்களுக்கும் டைம் சரியில்லை, இவங்களுக்கும் டைம் சரியில்லை. பார்த்து என்ன பண்ணுவாங்க, அம்மாவை அடிக்கிறது, அப்பாவை அடிக்கிறது, அம்மாட்ட போய் கத்துறது, அம்மாவை இழிவாக பேசுறது, அப்பாவை இழிவாக பேசுறது, கெட்ட வார்த்தையில் பேசும்போது அந்த இடத்துல வாக்குஸ்தானம் கெட்டுடும். அதெல்லாம் பெரிய சப்ஜெக்ட்டு. நான் எவ்வளோ வீடியோ போட்டேன், திருப்பி அதை பேசினா சரியாக இருக்காது. ஏன்னா சொன்னதை திரும்ப திரும்ப சொல்கிற மாதிரி ஆகிடும். நிறைய வீடியோ அப்படி தான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த இடத்துல வந்து செவ்வாய் வந்து டீஆக்டிவேஷன் ஆகிடுச்சுனாலே இந்த தேவகுரு அணியில் இருக்கிறவங்களுக்கு செவ்வாயை சமயோகித புத்தியை பயன்படுத்தி தெளிவான ஒரு பேச தெரியாமல் தடுமாற்றத்தில் மாட்டிக்க வச்சிடும். தப்பே நீங்கள் பண்ணியிருக்க மாட்டீங்க, தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு உங்கள் மேலே பழி சுமக்கப்பட வைக்கும். பழி சுமந்துன்னு இருப்பீங்க. தனிமையில் ரூமில் உட்காந்துக்கிட்டு நான் என்ன பண்ண பாவம், எனக்கு ஏன் இவங்க இப்படி இப்படி ஒரு துன்பத்தை கொடுக்குறாங்க, வலியை ஏன் கொடுக்குறாங்க, இறைவா கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அது யூஸே கிடையாது. நம்ம அழுதுட்டு இருக்கிறதும் கவலைப்பட்டுட்டு இருக்கிறதும் பிரச்சனைக்கு அது மேலும் தொந்தரவு தான் கொடுக்கும். நீ கடவுள்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து ஒரு விஷயம் நிறைய பேருக்கு தெரியல, உலகத்தில் இருக்கிற அத்தனை நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயத்த நான் சொல்கிற ரகசியம் அது. என்னோடய அனுபவ ஜோதிடம் 19 வருஷம் அனுபவத்தை சொல்கிறேன் நான், கேட்டுக்குங்க. கடவுள்கிட்ட போயிட்டு வலி வேதனையை பற்றி நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா கடவுள் என்ன நினைப்பார், இவருக்கு இது உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும் போலக்கு, ஸோ இவங்களுக்கு இன்னும் நம்ம அதிகமாக கொடுப்போம் அப்படின்னு கொடுக்க வைக்கும். அவங்களுக்கு வந்து இப்போ அழுதுட்டு இருக்கிறதும் தெரியாது. சில பேர் அதில் நல்லவங்களும் அழுவாங்க, கெட்டவங்களும் அழுவாங்க. கெட்டவங்க எப்படி அழுவாங்கன்னா, அம்மாவை அடிக்கிறது, அப்பாவை அடிக்கிறது, மனைவி அடிக்கிறது, கணவர் அடிக்கிறது, தங்கச்சி அடிக்கிறது, அக்காவை அடிக்கிறது, அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அழுதுட்டு இருப்பாங்க தனிமையில் உட்காந்து. இப்போ ஜோசியர்கிட்ட போயிட்டு திரும்ப திரும்ப வருவாங்களா, சேருவாங்களா, புரிதல் ஏற்பட்டுருமா, நல்லது நடந்துருமா, எந்தவித பயனும் கிடையாது. இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கே பல வருஷம் ஆகிடும். ஆமாங்க, அவங்க அர்த்தாஷ்டம சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, கண்டக சனி நடக்குது. இதெல்லாம் வந்து நீர் ராசி நெருப்பு ராசிக்கு கொஞ்சம் வந்து பலவீனமான நிலையில் இருக்குது. இதில் ஓரளவுக்கு பரவாயில்லன்றது தனுசு ராசி மேஷ ராசி மட்டும்தான். இந்த திருப்பங்களில் பாசிட்டிவில் டோட்டலாக கொண்டு போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா இல்லையா? இல்லை வலி வேதனை சம்மந்தமான விஷயந்தான் கொண்டு போக போகிறீங்களா சொல்லுங்கள். நான் எப்படியே வலி வேதனையில் தான் நான் கொண்டு போவேன், என்ன நடந்தாலும் பார்த்துக்குறேன் அப்படின்ற அந்த மனநிலையில் இருக்க போகிறீங்களா? இந்த 5 திருப்பங்கள்ன்றது ரொம்ப முக்கியமானது. ஃபஸ்ட்டு திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், சொத்துக்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள், நண்பர்களோட கூட்டணி சேரக்கூடிய பார்ட்னர்ஷிப்பு, நீங்கள் ஒருத்தவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் வாங்கல் வாங்க சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே ரொம்ப முக்கியமானது. நீங்கள் பணம் கொடுத்து உதவுறதுன்றது தப்பே கிடையாது. இந்த 10,000 வச்சுக்கோ, 50,000 வச்சுக்கோ, 1 லட்சம் வச்சுக்கோ கொடுத்துருங்க, தப்பு கிடையாது. வச்சுருக்கீங்க மித மிஞ்சிருக்குன்னா. இந்த கடன் கொடுக்குறேன் 10 லட்சம், 1 கோடி கொடுக்குறேன், 50 லட்சம் கொடுக்குறேன், இந்த டிசிஷன்லாம் எடுக்காதீங்க. உயிர் நண்பனாக கூட இருக்கட்டும், அப்படி கொடுக்குறேன்னா தேவையில்லை, திரும்ப ரிட்டர்ன் வரலன்னு கவலை கிடையாது அப்படின்னா கொடுங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து தப்பான டிசிஷன் எடுத்துகிட்டு நீங்கள் ஓவர் ரிஸ்க் எடுத்து மாட்டிக்கிட்டு நாளைக்கு வந்து அதுக்கு வந்து நான் ஏன் இந்தமாரி ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டேன், நாளைக்கு கண்ணை மறைச்சிருச்சு, இதெல்லாம் யூஸ் கிடையாது. ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங்கில் நான் பிஸ்னஸ் அப்போ பண்ணி கொடுத்தேன், 10 லட்சம் போட்டால் 50 லட்சம் எடுத்துடலான்னு சொன்னால் இந்த மாதிரி தப்பான டிசிஷன் எடுக்காதீங்க. லாட்ரி டிக்கெட்டு, அந்த மாதிரி ஆப்ஷன்ஸு, இந்த ஃபாரெக்ஸ் ட்ரேடிங், இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்தில் போய் மாட்டிக்கின்னு ஹை ரிஸ்க் எடுக்காதீங்க. எல்லாமே வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க, எல்லாருமே சொல்லுவாங்க, அழகாக பேசுவாங்க, ஸ்வீட்டாக பேசுவாங்க. ஆனால் விஷயம் சப்ஜெக்ட் வேறு, சொல்கிறது ஒன்றா இருக்கும், நடக்கிறது வேறு ஒன்றா இருக்கும். பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க, வற்புறுத்துவாங்க. ஃபோனை அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுட்டு சிம் கார்டை தூக்கி போட்டு கூட வேறு சிம் கார்டை வாங்கின்னு கம்முன்னு போயிடலாம், தப்பே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த நேரத்தில் மனசு மாறிடும், லாக் ஆகிடுவாங்க. பலவீனமான ஆட்கள் தான் இந்த நீர் ராசி, நெருப்பு ராசி. டிசிஷன் எடுக்க விடாது, ஒழுங்கான டிசிஷன் எடுக்க விடாது. ஒரே நிமிஷத்தில் எடுக்கிற முடிவு அடுத்த 20 வருஷம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். ஒரே ஒரு நிமிஷத்தில் பணம் கொடுக்கல் வாங்கல். நீங்கள் அவங்க ஒரு ரகசியத்தை சொல்கிறாங்க, அந்த ரகசியத்தை போய் அங்கே இன்னொருத்தவங்கள்ட்ட ஆகாத ஆட்கள்கிட்ட போய் சொல்கிறீங்க, அவங்க உடனே அதை பேசுகிறாங்க, உடனே உங்களுக்கு தேவையில்லாமல் பிபி ஏறுது, ப்ரெஷர் ஏறுது, வருத்தத்தை கொடுக்குது, கோபத்தில் வந்து என்ன பண்ணணும்னு தெரியாமல் பண்ணிகிட்ருக்கீங்க. நிறையா செயல்கள், நிறையா விஷயங்கள். இதேமாதிரி தொடர்ச்சியாக பண்ண போகிறீங்களா? இதேமாதிரி இதே லைன்லேயே போக போகிறீங்களா? முடிவு பண்ணிட்டீங்களா? இப்போ புதன் செவ்வாயின்ற ஒரு கான்செப்ட் தான், ஆனால் புத்தியை கெடுக்குது, செயலை வந்து ஆப்போசிட்டாக செய்ய வைக்கிது. அது தேவகுரு அணியில் இருக்குது, நெருப்பு ராசியில் இருக்குது. இந்த ரெண்டு கிரகமும் ரெண்டு கிரக யுத்தம் உட்காந்துருக்க பார்த்து காற்று ராசியை குறிக்கக்கூடிய புதன் இருக்குது. புதன் காற்று ராசியை பார்க்குது, தனு மிதுன ராசியை நேரடி 7ஆம் பார்வையில். புத்தி அவங்க அது பலமாயிடும். செவ்வாய் இங்கே கோவத்தில் எமோஷனில் முடிவு எடுக்கும். கோவத்தில் எடுக்கிற முடிவு யார் எடுப்பா? மிதுன நீர் ராசிக்காரங்க, நெருப்பு ராசிக்காரங்க, இவங்க தான் கோவத்தில் முடிவு எடுப்பாங்க. எடுத்துகிட்டு ஐயோ இப்படி இப்படி ஆகிடுச்சு அப்படி ஆகிடுச்சு, எந்த வித யூஸும் கிடையாது. தன் நண்பனுக்காக, தன் கூட படித்த ஃப்ரெண்ட்ஸுக்காக வந்து நீங்கள் பணம் வாங்கி கொடுக்குறது மட்டும் இல்லை, மனைவியை விட்டு மனைவியை வெறுக்கிறது, கணவரை வெறுக்கிறது, என் ஃப்ரெண்டு தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறது. அதில் நல்லது கெட்டது இருக்குது. ஒரு சில விஷயங்கள்லாம் முடிவுகள் எடுக்கிறதில்ல. ஏன்னா இந்த டைமில் வந்து கணவர் தான் என் தெய்வம், மனைவி தான் என் தெய்வம், மனைவி தான் என் உயிர், என் கணவர் தான் என் உலகம் அப்படின்னு தான் நினைக்கணும். ஆனால் எக்ஸ்ட்ரீம் லெவல் தவறு பண்ணவங்களும் நம்ம விலகி தான் போகணும், அது மாற்று கருத்து இல்லை. ஆனால் சில விஷயங்கள் தவறான விஷயங்களை ஏற்படுத்த வைக்கும். மிக கவனமாக தவிர்த்து விட்டு நீங்கள் நல்ல விஷயங்களை நோக்கி போங்க.
ஏன்னா ஆரம்பத்தில் நல்லாயிருக்கும், சில விஷயங்கள் நல்லாயிருக்கும், தெரியாமல் இருக்கும், ரகசியமாக இருக்கும். ஆனால் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வெளியே தெரிஞ்சிடும். அது வலியை கொடுக்கும், வேதனையை ஏற்படுத்தும், எதிர்மறை சிந்தனையை கொடுத்து விடும். ஏன் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை எனக்கு நடந்ததுன்னு சொல்லிட்டு வருத்தப்பட வைக்கும். இந்த மாதிரி நேரத்தில் 2 நிமிஷம் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு திருப்பம் பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வத்திட்ட ஒரு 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 முடிவு, நான் கரெக்டான ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்கணும், சரியான பாதைக்கு போகணும், இதெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி குலதெய்வம் பேரை எழுதி நீங்கள் பார்த்துக்கங்கப்பான்னு எழுதி அருகில் உள்ள உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அங்கே வச்சுட்டு வந்துடுங்க. அவங்க பார்த்துப்பாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிடும். பயப்படவே வேண்டாம். இந்த 5 திருப்பங்கள் மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக சப்போர்ட் பண்ணும், நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும், மாற்றங்களை நீங்கள் பார்ப்பீங்க, நீங்கள் தெளிவடைவீங்க, தெளிவான விஷயத்தை எடுப்பீங்க. இந்த இடத்துல நான் செவ்வாய் புதன்ற ஒரு சப்ஜெக்ட் மட்டும்தான் பேசியிருக்கேன். பகுதி 2, பகுதி 3, பகுதி 4 அடுத்தது கேது ராகு சனியோடைய நிலை, குருவோடைய நிலை, அடுத்தது சூரியனுடைய பெயர்ச்சி நிலை, அடுத்தடுத்து நடக்கக்கூடிய பெயர்ச்சி நிலை எல்லாத்தையும் பற்றி இன்னும் டீட்டெயிலாக நான் சொல்லலான் இருக்கேன். இந்த காணொலி உண்மையாலுமே உபயோகமாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நண்பர்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றால் 78 71 61 76 77 இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஃபோன் கூட சுவிட்ச் ஆஃப் தான் இருக்கும் மேக்ஸிமம். நான் புது நம்பர் எடுக்க மாட்டேன், மன்னித்துக் கொள்ளுங்கள். நான் தெளிவாக எழுதிட்டு உங்கள் ஜாதகத்தை டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கனடா நாட்டுக்கு வேலைக்கு போகணுன்னா +1 416 357 0739 நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். இந்த காணொலி உபயோகமாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். புது சேனல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கமெண்டில் எனக்கு இந்த வீடியோ மூலயமா ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கு, நன்றி அப்படின்ற வார்த்தையை சொல்லுங்கள். எனக்கு இல்லை, கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள், பஞ்சபூதத்துக்கு நன்றி சொல்லுங்கள், நவகிரகத்துக்கு நன்றி சொல்லுங்கள், பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்கள். எல்லாமே நல்லதே நடக்கும். இந்த வீடியோ உபயோகமாக இருக்குன்னு நினச்சா உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் நல்லா இருக்கட்டும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாரும் நல்லதே நடக்கணும், நல்லதே நடக்கும்னு நினச்சி எந்த செயலும் செய்யுங்க. இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுறதோ லைக் பண்ணுறது கூட, ஏன்னா அதுதான் உங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜி, பாசிட்டிவான விஷயங்களை உங்களுக்கு உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நம் உணர்வுபூர்வமாக நினைக்கும் போது தான் அதோடைய சக்தியை நாம் பெற முடியும் என்பதை மறந்துவிட வேண்டாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.